வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இந்த வாரம் பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் நம்ம கமாடிட்டிஸில் கோல்டுலேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினோரு மணி அளவில் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டாலர் நெருக்கத்தில் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனை நான் போன வாரம் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருந்தேன். இதற்கு கீழே போச்சுன்னா கொஞ்சம் மோசமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதற்கு தகுந்தாற் போலவே இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே தான் இந்த வாரம் பூராவுமே ட்ரேடிங் நடந்திருக்கு. அதனுடைய இறக்கம் அப்படிங்கிறது மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு டாலருக்கு கீழே ஒரு ரெண்டு நாட்கள் க்ளோசிங் கொடுக்குற அளவுக்கு மாறுச்சு. அதாவது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் அதற்கு கீழே க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்து மேலே வந்திருந்தாலும் அந்த ட்ரெண்ட் லைன்கிட்ட வரும்போது தடுத்து நிறுத்தப்படுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ட்ரெண்ட் லைன்கிட்ட வரும்போது நிறுத்தப்பட்டிருக்கிறத இன்றைக்கி பர்டிகுலராக அந்த லைன் வந்து க்ளோஸராக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனுக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது. அந்த இடத்துக்கு மேலே ஒரு க்ளோசிங் கொடுக்குற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சேஃப்டியான ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கோல்டுக்கு. ஸோ அதை தாண்டி அது மேலே செல்லும்போது மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி டாலர் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ். அதை தாண்டியும் அது செல்லணும். இந்த ரெண்டு லெவலையும் தாண்டிடுச்சுன்னா தான் அது மேலே அடுத்தபடியாக மேலே போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அப்படி வாய்ப்பு தரலை அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸே எடுத்துக்கிச்சு அப்படின்னா மறுபடியும் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகளை எடுக்கும். அப்படி வரும்போது மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தைந்து டாலர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். அதையும் கட் பண்ணி கீழே வரும்போது மூவாயிரத்தி இரநூத்தி அஞ்சு அப்படிங்கிற நெக்ஸ்ட் சப்போர்ட்டை நோக்கி வேகமாக இறங்கிறதுக்கான வாய்ப்புகளாக மாறிடும். கொஞ்சம் கவனத்தோடு அடுத்து வரக்கூடிய வாரம் நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். இந்த ட்ரெண்ட் லைனை தாண்டி அது வேகம் கொடுக்கலை அப்படின்னா கொஞ்சம் கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். நிறைய பேருக்கு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரியான இறக்கம் வரும்போது மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சும் கட் பண்ணி கீழே வரும்போது இன்னும் பொறுமை காத்திருந்தது அது சரியாக கீழே போகுதான்னு பார்த்து மூவாயிரத்தி இரநூத்தஞ்சு டாலர் வரைக்கும் வரும்போது கூட நம்ம முயற்சிகளில் ஈடுபடலாம். இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பை பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த வாரத்தில் கோல்டினுடைய கண்டிஷன். பார்ப்போம் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாரம் என்ன செய்யுது அப்படின்ட்டு. அடுத்து Silver பார்க்கலாம். Silver முப்பத்தாறு புள்ளி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற அந்த லெவலில் இப்போது இருந்துக்கிட்டு இருக்குது.
ஒரு வேகமான இறக்கம் தொடர்ந்து இறங்கி கீழே வந்துருச்சு. முப்பத்தெட்டு நாற்பதற்கு மேலே பெருசாக நிறுத்த முடியல. முப்பத்தொம்போது டாலர் வரைக்கும் தான் மேக்ஸிமம் போனாங்க. இன்னமும் சில்வரில் ஒரு பெரிய போராட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சூழ்நிலை கருதி இதெல்லாம் வர்றது நமக்கு வந்து சகஜம். ஆனாலும் கூட கீழே முப்பத்தஞ்சு தொண்ணூறு அப்படிங்கிற ஒரு முக்கியமான சப்போர்ட் ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை நெருங்கி சென்றுகிட்டு இருக்காங்க. அந்த இடம் வரும்போது என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை கட் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் முப்பத்தெட்டு நாற்பதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்து திருப்பி தொடங்க சான்சஸாக இருக்கும். அப்படி கட் பண்ணிடுச்சு அப்படின்னா நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு பத்து அப்படிங்கிறது இறங்கிறதுக்கான வாய்ப்பாயிடலாம். அது கொஞ்சம் வீக்கான சுச்சுவேஷனாக மாறுறதுக்கு சில்வரில் சான்சஸை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு முப்பத்தஞ்சு தொண்ணூறும் முப்பத்தெட்டு நாற்பதும் மேலே ரெசிஸ்டன்ஸாக முப்பத்தெட்டு நாற்பதும் கீழே சப்போர்ட்டாக முப்பத்தஞ்சு தொண்ணூறும் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய வாரம் இந்த லெவல்ஸை எப்படி பிரேக் பண்ணுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil அறுபத்தி ஏழு டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னமும் அதில் ஒரு பெரிய மாற்றம் வரல. எழுபதுக்கும் அறுபத்தஞ்சுக்குள்ளே தான் இருந்துகிட்ருக்கு. எழுபத்தி ரெண்டை தாண்டியும் போகிற மாதிரி இல்லை, அறுபத்தஞ்சு கட் பண்ணி கீழே போகிற மாதிரியும் இல்லை. ஸோ தொடர்ந்து அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிற crude oil நம்மளுக்கும் ஒன்றும் பெருசாக பேசுகிறதுக்கு இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஒரு பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதில் ஏதாவது வருதா அப்படின்றத பா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற லெவலில் இப்போது அதனுடைய க்ளோசிங் இந்த வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து கீழே கொஞ்சம் லைட்டாக கீழே இறங்கி வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது. பட் இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமையாக அந்த இடத்த வந்து டச் பண்ணி பார்த்தாங்க. இன்றைக்கி அதற்கு கீழே ஒரு ஸ்லைட் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் நமக்கு வந்து எப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் வீக். இந்த வாரம் இறங்கிருச்சுன்னு நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது. ரொம்ப க்ளோஸராக நிறுத்திக்கிறதுனால கொஞ்சம் நம்மளை ஏமாத்துறதுக்கான வேலையாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல வரும்போது சும்மா வந்து கீழே வர மாதிரி வந்து நமக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிவிட்டு இங்கேருந்து வேகமாக திரும்புறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தாலும் கொடுத்துடலாம். ஸோ அதனால் இதற்கு கீழே நல்ல ஒரு கன்ஃபர்மேஷனாக ஒரு இரநூறு புள்ளிகள் சரிஞ்சிச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தை நோக்கி போகிறதுக்கு தன்னை தயார்படுத்தியிருக்கு. ஏன்னா முதல் நாளுக்கு ரெண்டாவது நாட்கள்லேயே அந்த லெவலுக்கு கீழே போகும்போது நம்ம கொஞ்சம் வா வாட்ச் பண்ணணும். அங்கே கரெக்டாக க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா மேற்கொண்டு இருபத்தி நாலாயிரத்தை நோக்கி இறங்குறதுக்கான சந்தர்ப்பத்தை எடுத்துக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி தராமல் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு மேலே மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஏரியா வந்து ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்புது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சை நோக்கி மறுபடியும் அதனுடைய பயணம் இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தை சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அது வாய்ப்புகளாக மாறும். ஆனாலும் கூட அது சரிவர இயங்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் செய்யணும். இந்த டெக்னிக்கல் லெவல்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதே அளவுக்கு நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ் நல்லா தயாராக இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ ரொம்ப மனதில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்து ஒரு சில விஷயங்களை சொன்னாலும் கூட ஆனாலும் அந்த இடத்துல நம்ம வந்து இப்படி தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கவன சிதறலை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிற ஒரு டீமும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் நாமும் அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து நம்ம அந்த லெவல்ஸை கரெக்டாக பார்த்து அதை தாண்டி கீழே வருது அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி அடுத்த லெவலில் நம்ம பை பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது தொடர்ந்து இன்னும் இறங்குவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய நிலைமையில தான் நிஃப்டி க்ளோசிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. பார்ப்போம், ஒரு வாரம் விட்டு பார்த்தா தான் தெரியும் நமக்கு அடுத்து வரக்கூடிய லெவல் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத. அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களில் வழக்கமாக முதல்ல நம்ம பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தைந்தாயிரத்தி அறநூற்றி பதினேழில் க்ளோசிங், ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலே சில வாரங்களாக மெயின்டைன் பண்ணப்பட்டாலும் இந்த வாரம் அதற்கு கீழே கொண்டு வந்து க்ளோசிங்கை கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அந்த மேலே போக முடியல. அந்த லெவலுக்கு போகும்போதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு பாருங்கள். கடைசி இந்த வெள்ளிக்கிழமையை தவிர மற்ற எல்லா நாளுமே அந்த லெவலுக்கு மேலே நிறுத்த முடியாமல் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங் லெவலை தான் நம்ம போட்டு நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். பட் அதையே வந்து க்ளா கரெக்டாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்தாலும் அதற்கு மேலே போக முடியாமல் கீழே கொண்டு வந்து தான் இந்த வாரம் முடிச்சிருக்காங்க. ஸோ கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது, மேலே ரெசிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி நிஃப்டி திரும்புகிற மாதிரி இதுவும் திரும்பிச்சு அப்படின்னா ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபதை உடைக்கும் போது நமக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தை தாண்டி மேலே போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கலாம். ஆனாலும் கூட இன்னமும் அதற்கான வாய்ப்புகள் அந்த லெவலுக்கிட்ட வரும்போது தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் அதை ஸ்ட்ராங்காக க்ளோசிங் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்க முடியாமல் தான் போன வா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரங்களாக தவிச்சிட்டு கீழே வந்துருச்சு. அப்படி கொடுத்தா ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பார்ப்போம், அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மறுபடியும் பேங்க் நிஃப்டி நமக்கு தருதா அப்படிங்கிறத. அடுத்த செக்டார் பார்க்கலாம். ஃபின் நிஃப்டி இருபத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் க்ளோசிங், இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதுக்கு கீழே கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் பெருசாக இறங்கிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நிஃப்டி மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு இடத்துல தான் நிறுத்தியிருக்காங்க. இன்கேஸ் இந்த நெருக்கத்திலேயே இருந்து இப்படி திரும்பிச்சு அப்படின்னா மறுபடியும் இருபத்தி ஏழாயிரத்தை நோக்கி மறுபடியும் பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அல்லது இதை தாண்டி வேகமாக ஒரு இரநூறு முந்நூறு புள்ளிகள் கொட்டி கீழே வர ஆரம்பிச்சிச்சுன்னா வீக்னஸ் கண்டினியூ ஆகுதுன்ற மாதிரி அர்த்தம். அப்படி வந்தால் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது நோக்கி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகளாகிடலாம். குறிப்பாக இருபத்தாறாயிரத்தை கட் பண்ணிட்டா கொஞ்சம் வீக்னஸ் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போதில் க்ளோசிங், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறையும் கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ரொம்ப வீக்காக தான் போய்கிட்டு இருக்குது. முப்பத்தி மூவாயிரத்தி நூறு தான் அடுத்த சப்போர்ட் ஏரியா. ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக மாறிட்டுருக்கு. ஸோ இதையும் கடந்து இந்த வாரத்தினுடைய லோவையும் கடந்து கீழே வரும்போது கொஞ்சம் வீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஐடி செக்டரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நம்ம வாட்ச் பண்ண வேண்டியிருக்கு.
என்ன செய்து வரக்கூடிய வாரத்தில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் க்ளோசிங். படிப்படியாக ஏற்றி கொண்டு போய் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிட்ட வச்சு அங்கேருந்து மறுபடியும் உடச்சி இந்த வாரம் ஒரே வாரத்தில் இருபத்தி மூவாயிரத்தி நூறு கிட்ட நெருங்கி போயிருக்கு. அங்கேருந்து ஒரே அடியாக அடித்து இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. இந்த வாரத்தினுடைய லோ இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த லோ வரைக்கும் வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம சப்போர்ட் ஏரியாவுக்கு வந்துருச்சு. போன வாரம் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சையும் கட் பண்ணி இருபத்தி மூவாயிரத்தி நூறுங்கிற அடுத்த ரெசிஸ்டன்ஸையும் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து வேகமாக இப்போ கீழே வந்து இந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ ஒரு கடுமையான இறக்கம் கொண்ட ஒரு கவுண்டராக இன்றைக்கி பார்மா மாறி இருக்குது. என்ன காரணம்னு தெரியாது, ஏதாவது செய்திகளால் அதனுடைய இறக்கங்கள் இருக்கலாம். குறிப்பாக இன்றைக்கி மூணு சதவீதத்துக்கு மேலே இறங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை கட் பண்ணிச்சு அப்படின்னா இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாற்பதுங்கிற அடுத்த சப்போர்ட் லெவலுக்கு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை அடுத்து தாண்டாத வரைக்கும் நமக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஃபார்மா செக்டாரில் இல்லைங்கிறத இப்போதைக்கு காமிச்சு கொடுத்துட்ருக்கு. என்ன செய்து வரக்கூடிய வாரங்கள்னு தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் க்ளோசிங். ஃபார்மா எப்படி சரமாரியாக கொட்டுச்சோ அதே மாதிரி எஃப்எம்சிஜி படிப்படியாக இறங்கிட்டு வந்து ரெண்டு நாளில் வேகமாக மேலே கொண்டு போய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இந்த பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி டச் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் கீழே கொண்டாந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்ற லெவலுக்கு கொண்டாந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு புள்ளிகள் ஒரே நாளில் மேலே ஏற்றியும் இறக்கியிருக்காங்க. ஸோ ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுன்றது இப்போ முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது. மேலே ஐம்பத்தி ஏழாயிரம் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது. ஒரு வித்தியாசமாக மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஆப்போசிட்டாக வேலை பார்த்துருக்கு எஃப்எம்சிஜின்றதை பார்க்கும்போதே தெரியுது. தொடர்ந்து என்ன செய்யுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பத்தில் க்ளோசிங். அதுவும் படிப்படியாக இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இருபத்தி நாலாயிரத்தி நாற்பதை கடக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, முடியல. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற அந்த சப்போர்ட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கீழே வந்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆல்மோஸ்ட் அந்த லோவை பிரேக் பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால வீக்னஸ்ங்கிறது ஆட்டோவில் இருக்குங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் க்ளோசிங். அதுவும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சையும் கட் பண்ணி கீழே வா போன வாரம் வந்தாங்க. இந்த வாரம் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சையும் கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சையும் கட் பண்ணி கீழே போயிடுச்சு. இப்போ எட்நூற்றி அறுபதை நோக்கி அது போய்கிட்டு இருக்குது. ஸோ கண்டினியூஸ் ஆச்சுன்னா கீழே லோவை பிரேக் பண்ணிக்கிட்டே போச்சுன்னா எட்நூற்றி அறுபது தான் அடுத்த சப்போர்ட். மேலே தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சும் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் ரியாலிட்டியில் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இரண்டு வாரங்களாக இறங்கி வர்றதுனால ஒரு வீக்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்கும்போதே தெரியுது. கண்டினியூ ஆகுதாங்கிறத வரக்கூடிய வாரத்தில் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் ஒன்பதாயிரத்தி நூற்றி ரெண்டில் க்ளோசிங். ஒன்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சை கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அதுக்கு மேலே வச்சு.
பட் சமாளிக்க முடியல. ஒம்பதாயிரத்தி எட்நூற்றஞ்சு நெருங்கி போயிருந்தால் கூட அங்கேருந்து மறுபடியும் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு கிட்ட வந்து நிறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் கட் பண்ணி கீழே கொண்டாந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி ரெண்டில் க்ளோசிங். ஸோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் அடுத்த சப்போர்ட். மேலே ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு அப்படிங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸாக இப்போ நமக்கு கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ பார்க்கலாம், தொடர்ந்து இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் என்ன செய்யுது மெட்டல் அப்படிங்கிறத. வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறது மெட்டல்லையும் பார்க்கும்போது தெரியுது. அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் பதினோராயிரத்தி தொண்ணூறில் க்ளோசிங். பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதையும் கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க. பன்னிரெண்டாயிரம்ங்கிற அந்த லெவல்லேருந்து படிப்படியாக இறங்கிட்டு வருது. இந்த வாரம் அது வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லோவில் தான் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்தாயிரத்தி எழுநூறும் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதும் அடுத்த சப்போர்ட் ஏரியாஸாக இருக்கும். இப்போதைக்கு பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஸோ பன்னிரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய இறக்கத்தை கொடுத்து ஆயில் அண்ட் கேஸ் இறங்கிட்டு வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. சுமார் ஒரு ஆயிரம் புள்ளிகள்கிட்ட கடந்து இந்த வாரம் இறங்கி வந்துட்டதுனால நம்ம கொஞ்சம் இந்த பர்டிகுலர் செக்டார்லையும் கவனமாக கீழே இறங்கி வரும்போது எங்கே வந்து சப்போர்ட் எடுக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்தளவில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு கீழே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்குறாங்க. பட் இதுக்கான கன்ஃபர்மேஷன் வரக்கூடிய வாரத்தில் இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாட்டி அதே மாதிரி இறங்கி அந்த இடத்துலேருந்து மறுபடியும் திரும்பி மேல் நோக்கி சென்றிருக்கிறத பார்க்கலாம். ரெண்டு மூணு தடவை பாருங்கள், கீழே வந்து க்ளோசிங் கொடுக்குற மாதிரி கொடுத்து மறுபடி அந்த இடத்துலேருந்து வேகமாக திரும்பி செல்கிறத ஒரு வேகமாக எடுத்து பார்க்குறோம். அதே மாதிரி இந்த வாரம் நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மனசில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு யூகம்தான். நம்ம எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக நம்ம யாராலையும் யாராலையும் சொல்ல முடியாது பங்குச்சந்தையில் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. இது ஒரு ட்ராப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு இரநூறு புள்ளிகளாவது குறைந்தபட்சம் குறைஞ்சி அது கீழே க்ளோசிங் போச்சுன்னா தான் நம்ம கொஞ்சம் நம்பிக்கையாகவே இருக்கலாம். இல்லை அங்கே போய் தொட்டுட்டு திரும்பி மறுபடியும் ரிட்டர்ன் மேலே போச்சு அப்படின்னா ஏமாற்றி நம்மளை திருப்பி மேலே கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஐபிஎஸ்னுடைய அதனுடைய பிட்டிங்ஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அதில் ஒரு மிகப்பெரிய முதலீடு அப்படிங்கிறது போய் உள்ளே சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு செய்திகள் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு சிம்பிள் விஷயமாக இருந்தாலும் அதிகப்படியான தொகைகள் முக்கியமான நிறுவனங்கள் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அதில் கொண்டு போய் தங்களுடைய பணத்தை முடக்கி இருக்கிறதுனாலையும் இந்த இறக்கம் ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்க்கும் மார்க்கெட் மத்தியில் இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.